Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோவில் என்ன சமையல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீனி அரக்காவை வச்சு ஒரு சூப்பரான குழம்புன்னு சொல்ல முடியாது, கிரேவின்னு சொல்ல முடியாதுங்க. அது ரெண்டுக்கும் நடுவில் ஒன்று எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கடாயில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோங்க. நான் வந்து டயட் ஃபாலோ பண்ணுறதுனால தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நல்லா பொடி பொடியாக நறுக்கின 2 தக்காளியும் உள்ள சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுமே சேர்ந்து நல்லா ஒரு ஜூசினஸ்ஸாட்டு வரும்ல, அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு தக்காளியோட டேஸ்ட் வந்து அதில் இறங்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் கைஸ், தக்காளியும் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம வந்து இப்போ வந்து வெட்டி வச்சிருக்க சீனியரக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு எண்ணெயிலேயே ஒரு பாதி வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீனியரக்காய் வேகிறதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வேக விட்டிங்கனாலே போதுங்க, சீனியரக்காய் நல்லா வெந்துடும். நம்ம உடனே போய் தேங்காவை அரைச்சிட்டு வந்துடுவோம். அவ்வளோதாங்க, தேங்காயை அரைச்சாச்சு. இப்போ வந்து அதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் அரைச்சி செய்யும் போது சீனியரக்காய் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்சதுங்க. இதில் வந்து 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். சூப்பரான ஒரு சீனியரக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிருங்க. இது நீங்கள் தோசைக்கு, சாதத்துக்கு, எதுக்கு வேணாலுமே சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீனியரக்காய் வந்து வாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த உபாதைகள் நமக்கு இல்லாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாச்சு. இப்போ 10 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான ஒரு சீனியரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நான் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக இது பிடிக்கும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.